கிராமங்களில் வந்து இந்த நடக்கிற இந்த வாக்கா வரப்பு சண்டை, அப்புறம் இந்த ஆடு மாடு சம்மந்தமான அந்த சண்டைகள், அப்புறம் இந்த குழாய் அடிச்சிட பொம்பளை ஆளுக போட்டுக்கிறது, அப்புறம் இந்த காதல் தகராறில் நடக்கிற சண்டைகள், வெட்டுக்குத்து சண்டை, ஜாதி சண்டை, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஏன் வந்து காசு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு ஏன் வந்து சிட்டிக்கு வந்துட்டு போயிட்டு ஏன் அதெல்லாம் பண்ணுறீங்க? கஷ்டப்படாமல் அங்கேயே வச்சு ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணி மத்தியஸ்தம் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் வர சு சுமூகமாக முடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மத்தியஸ்தம் மாநாடுன்னு ஒரு மாநாடு டெல்லியில், அதுவும் த இந்திய தலைநகர் டெல்லியில் வந்து நம்ம இந்திய குடிமகள், முதல் குடிமகள் ஜனாதிபதி முர்மு தலைமையில் வந்து இப்போ ஜனாதிபதியே பேசியிருக்காங்க. அதாவது வந்து ம நாடெல்லாம் எங்கேயோ வே வேறு வேறு நாடெல்லாம் எங்கேயோ விஞ்ஞானத்தில் எங்கேயோ போயிட்டுருக்கு. இவங்க கற்காலத்துக்கு பிடிச்சி இன்னமும் அந்த காலத்தில் நம்ம ஆடை இல்லாமல் திரிஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கற்காலத்துக்கு பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. கட்ட பஞ்சாயத்து வச்சாவே போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து வச்சாவே அது பெரிய பிரச்சனைன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறத வந்து மத்தியஸ்தமாக அதை வந்து சட்ட அங்கீகாரம் ஆக்கி அங்கேயே சுமூகமாக முடிச்சுக்கிறோம். இந்த ஆடு நனையும்னு சொல்லி ஓநாய் வருத்தப்பட்டுச்சுன்னு பாருங்கள், அந்த கதையாக தான் இருக்குது. பா ச பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பதவி வந்தால் பழசெல்லாம் மறந்து வருமா இந்த பழங்குடி இனத்தை இனத்தை சேர்ந்த நம்ம ஜனாதிபதிக்கு.